ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி முட்டை குருமா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் முட்டை குருமா செய்யும் பொழுது முழு முட்டையை அப்படியே வேக வச்சு தோல் உரித்து போடுவாங்க. இன்றைக்கி நான் அதிலேயே பொத்து ஊற்றி நான் வந்து செஞ்சுருக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், முட்டை குருமா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதற்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாம். இதற்கு நான் ஃபஸ்ட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து ஒன்று நல்லா சன்னமாக கட் பண்ணி நல்லா ஆயில் ஊற்றி நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லா அரைச்சி சேர்த்திருக்கிறேன். என்னுடைய குருமா வகைகளில் முக்கியமாக சின்ன வெங்காயத்தை நான் எல்லா குருமாவுக்கும் நான் அரைச்சி சேர்த்துவேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குருமா வகைகள் வந்து செய்யும் போது சின்ன வெங்காயத்தை அரைச்சி சேர்த்தி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குருமா செய்யும்போது நான் பட்டை ஏலக்காயெலாம் எதுவுமே நான் போடலை. நான் கரம் மசாலா தூள் வந்து நான் ஹோம்மேடில் வீட்டில் செஞ்சு வச்சதை தான் நான் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது நல்லா வந்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ கம்மியாக போட்டிருக்கிறேன். இந்த அளவுக்கு போட்டாலே போதும், ரொம்ப அதிகமாகலாம் போட தேவையில்லை குருமா வகைகளுக்கெலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக போட்டோம்னா ஒரு மாதிரி நெஞ்சை கரிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் உடனே நான் தக்காளி வந்து அரைச்சி சேர்த்திக்கிட்டேன். தக்காளி வந்து நான் ஒரு 6 தக்காளி அளவுக்கு நான் அரைச்சி சேர்த்திருக்கிறேன். சேர்த்தனதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தயிர் வந்து திக்கான தயிர் ஆடை எடுத்திருந்தேன், அந்த தயிர் தான் நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா சுண்டட்டும். நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சுண்டட்டும். பிரியாணி மசாலா தூள், கரம் மசாலா தூள் வந்து நான் வீட்டில் அரைச்சது நான் அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். இப்போ இதற்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலா சால்னாக்கெலாம் எல்லாருமே வரமிளகாய் தூள் தான் போடுவாங்க. நம்ம வரமிளகாய் தூள் போடும்போது ஒரு மாதிரி வயிறு வந்து எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கெலாம். அந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் நம்ம இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து குழம்பு மிளகாய் தூள் இப்போ ரீசெண்டாக தான் நான் அப்லோட் பண்ணேன். நீங்கள் போய் பாருங்கள். அது வந்து மசாலா சால்னாக்குமே அந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து போடலாம். அந்த மிளகாய் தூள் போட்டு செய்யும்பொழுது சால்னா குருமா எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதற்கு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்திக்கிட்டேன். எல்லாமே உடனுக்குடனே சேர்த்திருங்க. சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து கொதிக்குது பாருங்கள். சிம்லேயே வச்சு இது கொதிச்சாதான் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் முட்டை வந்து ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 3 முட்டை அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். முட்டை ஊற்றுனதும் அடுப்பை ரொம்ப சிம்மில் வைக்கணும். ரொம்ப ஹைலெலாம் வச்சிட்டிங்கன்னா முட்டையெல்லாம் அப்புறம் கரைஞ்சி போயிடும். ரொம்ப சிம்லேயே வச்சு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா அழகாக பந்து பந்தாக முட்டை வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். அதே போல் ஹையில் வைக்கக்கூடாது. இல்லாட்டி அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுப்பை கூட ஆஃப் பண்ணிட்டு கூட முட்டை ஊற்றுங்க.
அடுப்பை ஆன்லேயே வச்சு முட்டை ஊற்றி களைஞ்சு போயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுப்பை கூட ஆஃப் பண்ணிட்டு கூட முட்டை ஊற்றுங்க. இது வந்து சப்பாத்திக்கு, புரோட்டாவுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை குருமா பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படி உடையவே இல்லை பாருங்கள், எவ்வளோ அழகாக பந்து பந்தாக வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை குருமா வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.